டியர் வியூவர்ஸ், இப்போ ருத்ராட்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவான விலையில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அப்படி தான் வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். ஸோ இதை பாருங்கள். ஸோ வந்து இது 14 முக ருத்ராட்சம். இது உண்மையிலே வந்து அரிதானது. இதை வந்து பார்த்தா வந்து நம்ம போட்டிருந்தாலே வந்து முன்னாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ருத்ராட்சம், 14+ ருத்ராட்சம். ஆனால் இது வந்து ஃபேக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா விலை மலிவாக கிடைக்குதுன்றதுக்காக நான் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன், என்னால் வாங்க முடியுன்றதுக்காக. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ருத்ராட்சத்தை வந்து கட் பண்ணி ஒட்டியிருக்கிறாங்க இது. ஸோ இதை வந்து நல்லா பார்க்கும்போது கிளியராக தெரியுது. ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த விரல் வச்சிருக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல ரெண்டு ஃபேஸ், அதாவது என்னென்னா ரெண்டு ருத்ராட்சத்தை கட் பண்ணி ஒட்டியிருக்கிறாங்க. அது ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு லைன் வந்து தெரியுது. அதை பார்க்கும்போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ இந்த இதை மாதிரி ஏமாறாதீங்க. ஸோ இதுக்கு பதிலாக நம்ம எளிமையாக கிடைக்கிற ஒரு முகம், ரெண்டு முகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம் இதெல்லாம் கூட நீங்கள் வாங்கி இது பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது நேச்சுரல், 100% நேச்சுரல் அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது நேச்சுரல் தான். காரணம் என்னன்னா ரெண்டு நேச்சுரலான ருத்ராட்சத்தை வந்து கட் பண்ணி ஒட்டியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நேச்சுரல்ன்ற மாதிரி தான் சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஆனால் 14 முகம்னு போட்டிருக்காங்க. ஆனால் உண்மை என்னன்னா 12 முகம் தான் வந்து நேச்சுரலாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணி ரெண்டு ருத்ராட்சத்தை கட் பண்ணி ஒட்டினா அந்த ரெண்டு ஒட்டின பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு முகம் அப்படின்ற மாதிரி வந்து மொத்தமாக 14 முகமாக இது வந்து காட்சியளிக்குது. ஸோ ஆனால் இது வந்து 14 முகம் கிடையாது. ஸோ இது நம்ம ஆன்லைன் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஆனால் உண்மையிலே வந்து அவங்கள குறை சொல்ல முடியாது. இது வந்து செல்லர் தான் வந்து இதுக்கு முக்கிய காரணம், இது மாதிரி ஃபேக் ப்ராடக்ட்லாம் அனுப்புறதுல. ஸோ அதனால் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ வந்து நீங்கள் ஒரு ருத்ராட்சம் வாங்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை அனலைஸ் பண்ணுங்கள். வந்து மேக்னிஃபையர் வச்சு ஜூம் பண்ணி பாருங்கள். மேக்னிஃபையர் வச்சு என்னால் ஜூம் பண்ணி பார்க்க முடியுது, ஆனால் வீடியோ எடுக்க முடியல. இது மாதிரி வந்து ஒரு நல்ல மேக்னிஃபையர் வச்சு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுது. கட் பண்ணி ஒட்டுறது எல்லாமே நார்மலாகவே வந்து நேக்கட் ஐ, அதாவது வெறும் கண்ணாலே பார்க்க முடியுது. அப்படி இருந்தும் உங்களுக்கு இன்னும் டவுட் இருக்குன்னா கூட இது மாதிரி வந்து மேக்னிஃபையர் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் போலியா இல்லையான்னு சொல்லிட்டு. போலியானதை அணியதை விட சும்மாவே இருந்தலாம். அதுக்கு ஒரிஜினலாக கிடைக்கிற அஞ்சு முகம் கூட வந்து நம்ம அணியலாம். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.